முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசப்பற்றாளருமான பெருமதிப்புக்குரிய மா.க. ஈழவேந்தன் ஐயா அவர்கள் கடந்த ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி எம்மை விட்டு பிரிந்தார் என்ற ஒரு துயரமான செய்தி அறிந்து ஆழ்ந்த கவலை அடைகின்றோம். ஈழவேந்தன் ஐயா அவர்கள் மிக இளமை காலத்திலிருந்தே ஈழத்தமிழ் மக்களுடைய ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டங்களிலே மிக தீவிரமாக ஈடுபட்ட ஒருவர். தந்தை செல்வா காலத்திலிருந்தே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய ஒடுக்குமுறைக்கு எதிராக இளைஞனாக மிக துடிப்போடு பல போராட்டங்களிலே பங்கெடுத்தவர். அதன் காரணமாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் ஸ்ரீலங்கா போலீசாராலும் பல தடவை தாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றவர். அவர் மும்மொழி ஆற்றல் கொண்ட ஒருவராகவும் தமிழ் புலமை மிக்க ஒருவராகவும் வாழ்ந்த அதே நேரத்திலே தன்னுடைய குடும்பம், தன்னுடைய தனிப்பட்ட வாழ்வு எல்லாவற்றுக்கும் அப்பால் தமிழ் மக்களுடைய விடுதலை என்பது அவருடைய உயிர் மூச்சாக இருந்திருக்கிறது. அந்த வகையிலே அவர் மத்திய வங்கியிலே பணியாற்றி கொண்டிருந்த காலப்பகுதியிலே இந்த அரசாங்கத்தினுடைய மேலாதிக்கம் அதிகரித்து கொண்டு சென்ற நிலையிலே அந்த சிங்களத்தை கட்டாயமாக கற்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் ஏற்பட்ட ஒரு சூழலிலே அவர் அதற்கு உடன்பட மறுத்து அந்த தொழிலை விட்டு வெளியேறி தொடர்ந்து இந்த தமிழ் தேசிய பயணத்திலே ஈடுபட்ட ஒருவர். ஒரு கட்டத்திலே சிங்கள பௌத்த பேரினவாதம் இந்த பயங்கரவாத தடைச்சட்டங்களை பயன்படுத்தி தமிழர்களுடைய ஜனநாயக குரல்களை ஒடுக்கி கண்மூடித்தனமான கைதுகள், சித்திரவதைகள், கொலைகளை செய்து கொண்டிருந்த போது அவருடைய அந்த தீவிர தமிழ் தேசிய செயல்பாடு காரணமாக இலங்கை மண்ணிலே வாழ முடியாத ஒரு சூழலிலே அவர் இந்தியாவுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது. இந்தியாவுக்கு சென்று இந்தியாவில் இருந்து கொண்டு அவர் மிக தீவிரமாக தேசிய தலைவர் பிரபாகரன் தலைமையிலான விடுதலை போராட்டத்தை வெளிப்படையாக ஆதரித்து அந்த விடுதலை போராட்டத்தை நியாயப்படுத்துகின்ற செயல்பாடுகளையும் இந்திய அரசு தமிழர்கள் மீது மேற்கொள்ளுகின்ற ஒடுக்குமுறைகளை அம்பலப்படுத்தியும் அவர் பல்வேறுபட்ட பிரச்சாரங்களிலே ஈடுபட்டிருந்தார். அதனை சகித்துக் கொள்ள முடியாத இந்திய அரசு தங்களுடைய அந்த கோர முகம் அம்பலப்படுத்தப்படுவதனை பொறுத்து கொள்ள முடியாத நிலைமையிலே அவரை கைது செய்து அங்கு கொடும் சிறையிலே அடைத்து பின்னர் அவரை இலங்கைக்கு நாடு கடத்தி இருந்தது. அவ்வாறு நாடு கடத்தப்பட்டு வந்த பிற்பாடு அவர் இலங்கை அரசாங்கத்தினால் பல்வேறுபட்ட விசாரணை கெடுபிடிகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் முகம் கொடுத்திருந்தார். அவ்வாறு அவ்வளவு நெருக்கடிகளை அவர் சந்தித்திருந்தாலும் கூட அவர் அந்த தமிழ் தேசிய விடுதலை, தமிழ் மக்களுடைய சுதந்திரமான வாழ்வு என்பதிலே வந்து மிகவும் உறுதி கொண்ட ஒருவராக இருந்தார். இப்போ இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டு வந்த பிற்பாடும் அவர் இந்த தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டத்தை, விடுதலை போராட்டத்தை மிக தீவிரமாக ஆதரித்துக் கொண்டிருந்தார். அவ்வாறான ஒரு சூழலிலே இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற பிற்பாடு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இப்பொழுது நானும் ஒரு வேட்பாளராக தமிழீழ விடுதலை புலிகளுடைய வேண்டுகோளின் அடிப்படையிலே நானும் ஒரு வேட்பாளராக களமிறங்கப்பட்டிருந்தேன்.
அந்த தேர்தலிலே நாங்கள் இருபத்தி ரெண்டு பேர் நாடாளுமன்றத்திற்கு இருபத்தி ரெண்டு ஆசனங்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெற்றிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே தேசிய பட்டியலில் ஒருவராக ஈழவேந்தன் ஐயாவை தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே ஈழவேந்தன் ஐயா இந்த தேச விடுதலைக்காக ஆற்றிய பணி, அவர் சந்தித்த நெருக்கடிகள், அவர் இந்த ஆதிக்க சக்திகளுக்கு அடிபணியாமல் எந்த ஒரு தளத்திலும் நின்று கொண்டு தேசத்திற்காக குரல் கொடுத்து வந்த அவருடைய அந்த உயரிய பணிகளை மதிப்பளிக்கின்ற விதமாகவும் தொடர்ந்தும் அவருடைய சேவைகள் இந்த தேசத்திற்கு ஒரு ஆக்கபூர்வமான விதத்தில் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்குள் செல்வதற்கான ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருந்தது. அது எதனை காட்டுகிறது என்று சொல்லி சொன்னால், தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஈழவேந்தன் ஐயா மீது எவ்வளவு உயர்ந்த ஒரு மதிப்பை கொண்டிருந்தார் அவருடைய தேசிய செயல்பாடுகள் காரணமாக என்பதை எடுத்து கூறுவதற்கு அது ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. ஈழவேந்தன் ஐயா நாடு கடத்தப்பட்டு இலங்கைக்கு வந்த பிற்பாடு அவர் வன்னிக்கு செல்லுகின்ற பொழுது ஈழவேந்தையா ஈழவேந்தன் ஐயா வன்னிக்கு வந்திருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தி, கிளிநொச்சியிலே அவர் நிற்கிறார் என்ற செய்தி தலைவருடைய காது கட்டிய பொழுது அந்த தருணத்திலேயே அவரை அழைத்து அவரை சந்தித்து அந்த அளவிற்கு தேசிய தலைவரால் ஆழமாக நேசிக்கப்பட்ட ஒருவர். எந்த ஒரு தருணத்திலும் அவர் இந்த பேரினவா பேரினவாதிகளுக்கு அடிபணிந்ததோ அல்லது சலுகைகளுக்கு விலை போன ஒரு நிலை ஒருபொழுதும் இருந்ததில்லை. உயிர் போனாலும் இலட்சியத்தை விட்டுக் கொடுக்க கூடாது என்பதிலே மிக உறுதியாக இருந்து செயல்பட்ட ஒருவர். இரண்டாயிரத்தி ஒன்பது போர் மௌனிப்புக்கு பிற்பாடு அவர் அவருடைய வயது முதிர்ச்சி காரணமாக அவர் தன்னுடைய உறவினர்களிடம் கனடாவுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு அவர் தொடர்ந்து அங்கிருக்க வேண்டிய ஒரு தங்கியிருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. அவர் அதற்கு முன்னதாக நாங்கள் நாடாளுமன்றத்திலே அவரோடு நான் ஆறு ஆண்டுகள் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுக்கு பிற்பாடு அவரோடு நான் மிக நெருக்கமாக நான் பழகி இருக்கிறேன். நாங்கள் ஆரம்பத்திலே நாங்கள் இரண்டு பேரும் ஒன்றாக மாமனிதர் சிவனேசன் அவர்களும் நானும் ஈழவேந்தன் ஐயாவும் அநேகமாக ஒரு வாகனத்திலேயே நாங்கள் பயணிப்பதுண்டு. நீண்ட காலமாக அவ்வாறு தான் நாங்கள் பயணித்திருக்கிறோம். மிகவும் அன்பானவர், மிக பண்பானவர், மிக நேர்மையானவர், மற்றவர்கள் மீது இரக்கம் கருணை கொண்டவர். எப்பொழுதுமே அவருக்கு தேசிய விடுதலை தொடர்பான எண்ணங்கள் சிந்தனைகள் மட்டும்தான் அவரிடம் இருந்தது. நாடாளுமன்றத்திற்குள்ளும் இந்த சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்களுடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக மிக துணிச்சலோடு பதிலளிக்கின்ற ஒருவராக காணப்பட்டிருந்தார். இந்த வரலாற்றை நன்கு கற்றுக்கொண்ட கற்றுணர்ந்திருந்த ஒருவர் தன்னுடைய அந்த வரலாற்று அனுபவங்களின் அடிப்படையிலே பேரினவாதம் இவ்வளவு தூரம் தமிழர்களை ஒடுக்குவதற்கு எவ்வாறான சதிகளை எல்லாம் செய்து கொண்டு வந்திருக்கிறது என்பதனை முகத்துக்கு நேரே தன்னுடைய ஆங்கில புலமையாலும் மிக தெளிவாக வெளிப்படுத்தக்கூடிய ஒருவராக இருந்திருக்கின்றார். எங்களுடைய மக்களின் உரிமைக்காக நாங்கள் போராட்டங்களை நடத்துகின்ற சந்தர்ப்பங்களில் எல்லாம் அந்த களங்களிலே தன்னுடைய வயது முதிர்ச்சியை கூட பார்க்காமல் எங்களோடு ஒரு இளைஞர்கள் போன்றே நின்று தீவிரமாக அவர் செயல்பட்டு வந்திருக்கின்றார். உண்மையிலே எங்களுக்கு ஒரு தந்தை போன்று, எங்களுக்கு ஒரு மூத்த சகோதரன் போன்று எங்களோடு அவர் மிக நெருக்கமாக பழகி இந்த தேசிய விடுதலை போராட்ட செயல்பாடுகளிலே அவர் ஒரு தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்து சென்றிருக்கின்றார். இறுதி காலத்திலே அவர் கனடாவுக்கு சென்ற பிற்பாடும் கூட கனடாவிலும் பல்வேறுபட்ட அமைப்புகளோடு சேர்ந்து இலங்கை அரசு மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு எதிரான ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்துகின்ற செயல்பாடுகளிலும் தமிழர்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வு ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அதே சிந்தனையோடு அதே வெறியோடு அவர் வாழ்ந்த ஒருவர். அவருடைய துணைவியார் மிகவும் அன்பானவர், மிக பண்பானவர். கணவருடைய செயல்பாடுகள் அனைத்திலும் அவருடைய அரசியல் செயல்பாடுகளுக்கு நூற்றுக்கு நூறு வீதம் முழு அளவிலே ஒத்துழைப்பு வழங்கி ஒருவர். இளவேந்தனையா எங்கு சென்றாலும் அவருடைய துணைவியாரும் அவரோடு உடன் பயணித்து அவருக்கு அந்த அரசியல் செயல்பாடுகளுக்கு வேண்டப்படுகின்ற சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கி தமிழர்களுடைய விடுதலை சார்ந்த செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்வதற்கு அவர் உண்மையிலே மிகப்பெரிய அளவிலே பங்காற்றியிருந்தார். உண்மையிலே அவரும் போற்றி புகழப்பட வேண்டிய ஒரு தாயார். உண்மையிலே அவர் இந்த தேசியத்துக்கு ஆற்றிய பங்குகள் காரணமாக, இலங்கை அரசாங்கத்தினால் ஏற்பட்ட அச்சுறுத்தல்கள் காரணமாக அவருடைய பிள்ளைகள் கூட இந்த மண்ணிலே வாழ முடியாத ஒரு சூழல் தோன்றியிருந்தது. அவ்வளவுக்கு இறுதி வரை விடுதலை போராட்டத்தை நேசித்தார், தேசிய தலைவரை நேசித்தார், விடுதலை போராளிகளை நேசித்தார், இந்த மக்களை நேசித்தார். தன்னுடைய அரசியல் பணிகளை எந்த விதமான விட்டுக் கொடுப்புகளும் சோரம் போகின்ற தன்மைகளும் இல்லாமல் மிக நேர்மையாக தமிழ் தேசிய விடுதலைக்காக வந்து தன்னை அர்ப்பணித்து உழைத்தவர். அவ்வாறான ஒரு மனிதன் தன்னுடைய மூப்பு வயதிலே எங்களை விட்டு பிரிவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் அவருடைய அனுபவங்களும் அவருடைய ஆற்றல் ஆளுமைகள் என்பதும் இந்த வேளையிலே அவர் எங்களை விட்டு பிரிந்தது என்பது எங்களுடைய சமூகத்திற்கு ஒரு ஈடு செய்யப்பட முடியாத ஒரு பேரிழப்பு. அவர் இந்த ஒட்டியாட்சியை முற்றுமுழுதாக நிராகரித்தவர், பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை முற்றுமுழுதாக நிராகரித்தவர். தேசத்தினுடைய உரிமை எங்களுடைய கைகளுக்கு வந்து சேர வேண்டும் என்பதிலே மிக உறுதியாக இருந்த ஒருவர், ஒரு மிக நல்ல மனிதர், மிக அன்பான மனிதர். அப்படிப்பட்ட ஒருவரை இழந்தது எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியிலே ஒரு குடும்பம் என்று பார்த்தால் கூட அவருடைய இழப்பு எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியிலும் ஒரு பேரிழப்பு, எங்களுடைய இனத்திற்கும் அவருடைய இழப்பு ஈடு செய்யப்பட முடியாத பேரிழப்பு. ஒரு ஈடு இணையற்ற ஒரு தேசப்பற்றாளனை எங்களுடைய தேசம் இழந்து நிற்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது மௌனிப்பு நடைபெறாமல் இருந்திருந்தால் இளவேந்தனியா நிச்சயமாக இந்த மண்ணில் இருந்துதான் தன்னுடைய இறுதி காலத்தை கழித்திருப்பார். அந்த வேளையிலே தேசிய தலைவர் நேரடியாக சென்று வணக்கம் செலுத்தி மாமனிதராக மதிப்பளிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு உன்னதமான இடத்திலே தான் அவர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு அவருடைய பிரிவுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு அவருடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் எங்களுடைய இரங்கலை, உறவினர்கள் நண்பர்களுக்கும் எங்களுடைய இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு நாங்கள் செய்கின்ற ஆத்ம சாந்தி என்பது வெறுமனே விளக்கு கொளுத்தி மாலைகளை போட்டு மலர்களை போட்டு விட்டு செல்வதல்ல. அவர் எந்த லட்சியத்துக்காக கடைசி வரை வாழ்ந்தாரோ, ஒட்டியாட்சியை ஒழிக்க வேண்டும், பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை ஒழிக்க வேண்டும், தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வு, தமிழர் தேசத்தினுடைய இறைமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வு அடையப்பட வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக வாழ்ந்திருக்கிறார். அந்த தீர்வு எட்டப்படுவதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். குறிப்பாக எங்கள் மீது நடைபெற்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி வேண்டும் என்பதற்காக அவர் இறுதி வரை, இறுதி மூச்சு வரை தீவிரமாக உழைத்தவர். அந்த சர்வதேச நீதியை பெற்றுக் கொள்வதற்காகவும் நாங்கள் அர்ப்பணிப்போடு செயல்பட வேண்டும். உள்ளக விசாரணைக்குள் முடக்குகின்ற சதி செயற்பாடுகளுக்கு நாங்கள் துணை போகக்கூடாது. நாங்கள் எல்லோரும் அவர் மீது சத்தியம் எடுத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் ஒட்டியாட்சியை நிராகரித்து, பதிமூன்றை நிராகரித்து, ஒரு தேசம் அங்கீகரிக்கப்பட்ட, இறைமை அங்கீகரிக்கப்பட்ட தீர்வுக்காக குரல் கொடுப்போம் என்பதனையும், உள்ளக விசாரணை பொறிமுறைகளை நிராகரித்து ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையை நோக்கி நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டு செல்வோம் என்றும் நாங்கள் உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று அனைவரிடம் அன்பாக அழைப்பு விடுத்து, இந்த வலி சுமந்த மாதத்திலே அவரை இழந்தது மேலும் வலியை தருகிறது. நாங்கள் எல்லோரும் இந்த லட்சியத்தை அடைவதற்காக ஒன்றுபட்டு அவர் மீது சத்தியம் எடுத்து செயல்பட வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இரங்கல்களை தெரிவித்து நிறைவேறுகிறேன். நன்றி.